Hello everyone. Okay, so இன்னையில இருந்து நம்ம இங்கிலீஷ் கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராமர் டாபிக்ஸ் பார்க்க போறோம். So already poem and prose topics நம்ம ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ணியிருப்போம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா so sentence pattern. Okay, so இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது வந்து sentence pattern. Okay, first of all ஒரு சென்டென்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை வந்து நம்ம பேசிக்கா எப்படி பிரிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் அதை சப்ஜெக்ட் ப்ரெடிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயங்களா பிரிப்போம். ஓகேவா? சோ ஒரு சப்ஜெக்ட் ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம வந்து தமிழ்ல கூட ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கலாமே. ராம் விளையாடி கொண்டு இருந்தான் அப்படின்னு வச்சுக்கலாமே. இப்ப அந்த இடத்துல ஒரு விஷயத்தை செஞ்சது யாரு? விளையாடிட்டு இருந்தது யாரு? ராம் அப்படிங்கிற பையன் இல்லையா? சோ அப்ப அந்த இடத்துல ராம் அப்படிங்கிறது அந்த ஆக்ஷனை, அந்த செயலை யாரு செஞ்சாங்களோ அவங்களதான் நம்ம சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஒரு நவுன் ஆர் ப்ரனவுன். ஓகேவா? சோ நவுன் அண்ட் ப்ரனவுன்ல நிறைய டைப்ஸ் இருக்கு. ஓகேங்களா? சோ இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஹானஸ்டி அப்படின்னு சொல்றேன்னா இதுவும் ஒரு நவுன் தான். ஓகேங்களா? எதெல்லாம் வந்து ஒரு சப்ஜெக்டா யூஸ் பண்ண நம்ம வந்து பாத்தீங்கன்னா நவுனை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர் நவுன், அப்டிராக்ட் நவுன் அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் நவுன்ஸ் இருக்கு. ஓகேவா? சோ மொத்தத்துல உங்களுக்கு அந்த ஸ்டார்டிங்ல வரும். ஓகேங்களா? ஒரு விஷயத்த யாரு செஞ்சாங்கன்னு வரும் ஒரு நவுன் ஆர் ப்ரனவுன். ப்ரனவுன்னா அவன், அவள், அது அந்த மாதிரிலாம் சொல்றோம்ல, he, she, it, this, that அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? சோ இது எல்லாமே ப்ரனவுன்ஸ் தான். ஓகேவா? சோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தான் நம்ம ப்ரனவுன்ஸ் சொல்லுவோம். சோ மொத்தத்துல ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிறது யார் அந்த செயலை செஞ்சாங்க அவங்கள நம்ம வந்து சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அதை தவிர அந்த சென்டென்ஸ்ல இருக்க ரிமைனிங் எல்லாமே, ஓகேவா, அதாவது அந்த செயலை அந்த என்ன ஆக்ஷன் செஞ்சாங்கன்னு இருக்கு இல்லையா? ராம் விளையாடி கொண்டிருந்தானா அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? விளையாடிட்டு இருந்தான் இல்லையா? சோ அதுதான் வேர்ப். ஓகேங்களா? சோ அதை வந்து ப்ரெடிகேட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? யாரு செஞ்சாங்களோ அவங்கள சப்ஜெக்ட் அப்படின்னும், அவங்க செஞ்ச ஆக்ஷன் என்னவோ அதை ப்ரெடிகேட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ ஒரு சென்டென்ஸை வந்து பேசிக்கா இப்படிதான் ரெண்டா பிரிப்பாங்க. நமக்கு ஒரு சென்டென்ஸ்ல என்னென்ன காம்பனன்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஸ்கூல்ல எல்லாம் இந்த SVOC, SVA அதெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? சோ சேம் அதுதான் நம்ம இப்ப பாக்குறோம். சோ ஒரு சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா subject, verb, object, complement, adjunct. ஓகேவா? சோ இதெல்லாம் தான் ஒரு சென்டென்ஸ்ல இருக்கும்.
ஓகே, ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சோ அதாவது எந்த ஒரு நவுன் ஒரு ஆக்ஷனை செய்யுதோ அததான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? சோ இல்லைன்னா நீங்க வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் விளையாடி கொண்டிருந்தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். யார் விளையாண்டுட்டு இருந்தா? Who does that action? ஓகேவா? அந்த ஆக்ஷனை செஞ்சது யாரு? ஓகேவா? இப்ப நீங்க என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். இப்ப இந்த இடத்துலயே பாருங்களேன். So the child kept crying இருக்கா? சோ இந்த கெப்ட் கிரையிங் அழுதுகிட்டே இருந்துச்சு. யார் அழுதுகிட்டே இருந்தா? சோ அந்த குழந்தை. சோ யார் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும் மோஸ்ட்லி சப்ஜெக்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? இப்ப ஒண்ணும் இல்ல, ட்ரூத் அலோன் ட்ரையம்ஸ் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த இடத்துல வெல்லும் அப்படின்னு சொல்றாங்க. எது வெல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ வாய்மை தான் வெல்லும். சோ அப்போ வந்து சோ ட்ரூத் அப்படிங்கிறது அந்த இடத்துல சப்ஜெக்ட். சோ மொத்தத்துல எது ஒரு கொஸ்டினுக்கு அந்த யார் அதை பண்ணாங்க இல்ல எதை பத்தி பேசுறீங்க அப்படிங்கிறதுக்கான அந்த இது எப்பவுமே சென்டென்ஸோட ஸ்டார்டிங்ல வர்ற மாதிரிதான் இருக்கும். ஓகேங்களா? சோ அதை வந்து நம்ம சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது நவுனாவோ ப்ரொனவுனாவோ இருக்கும். மோஸ்ட்லி வெர்புக்கு முன்னாடி வரும் ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிறது. இப்போ the child kept crying அப்படின்னா இந்த இடத்துல அழுதுட்டு இருந்துச்சு. யார் அழுதுட்டு இருந்தா? அந்த குழந்தை. Priya danced well. So யார் நல்லா டான்ஸ் பண்ணாங்க? சோ பிரியா. ஓகேவா? சோ இது வந்து இல்லைன்னா நீங்க இப்ப the child அப்படிங்கறத ஒரு காமன் நவுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்ப நம்ம வந்து பொது பெயர்கள்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப ஆசிரியர், மாணவர், குழந்தை, இதெல்லாம் வந்து பொதுவான பேர். ஓகேவா? நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் பேர் இருக்கு இல்லையா? பிரியா, ராம், இந்த மாதிரிலாம் பேர் இருக்கு இல்லையா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஹிமாலயாஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் யூனிக்கான பேர் இருக்கு பாத்தீங்களா? அதெல்லாம் ப்ராப்பர் நவுன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இதுவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காமனா யூஸ் பண்ற நேம்ஸ் எல்லாமே காமன் நவுன் சொல்லுவோம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி எது வந்தாலும் என்ன டைப் ஆஃப் நவுன் வந்துச்சுனாலும் நம்ம அதை என்னன்னு எடுத்துக்கலாம், ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து வேர்ப். சோ வேர்ப் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் என்ன செயல் செஞ்சான், ஓகேவா, என்ன டைப் ஆஃப் ஆக்டிவிட்டி அவன் செஞ்சிருக்கான் அப்படிங்கறத சொல்றதுதான் வேர்ப் அப்படிங்கிறது. சோ ஒரு வேர்ப் அப்படிங்கிறது உங்களுக்கு டைரக்டா she made a coffee, இந்த இடத்துல மேடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஓகே நான் வேர்ப் அப்படின்னு சொல்லிடலாம். அண்ட் அது இல்லாம உங்களுக்கு வேர்பை பொறுத்த வரைக்கும் ஆக்சிலரி வேர்ப், ஃபைனைட் வேர்ப்னு ரெண்டா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆக்சிலரி வேர்ப்னா ஒண்ணும் இல்ல, இந்த வில்லு, ஷாலு, இந்த மாதிரி இஸ், ஆம், ஆறு, இந்த மாதிரி கண்டினியூஸ் டென்ஸ்ல எல்லாம் நம்ம முன்னாடி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? சோ இது எல்லாமே என்னென்ன சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா ஆக்சிலரி வேர்ப்ஸ், அதாவது வந்து துணை வினைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ இப்ப my phone அந்த இடத்துல ஒர்க்கிங் அப்படிங்கிறது இந்த ஒர்க்குங்கிற வேர்ப் தான் மெயின் வேர்ப். ஓகேவா? இது ஆக்சிலரி அட்டாச்மெண்டா, அதாவது துணை வேர்பா வந்து இந்த is not working அப்படின்னு வருது. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல இஸ்ங்கிறது என்னன்னா ஆக்சிலரி வேர்ப். சோ அப்ப நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, my phone is not ஒர்க்கிங்னா இஸ்ஸுக்கு மட்டும் வேர்ப் போட்டுறக்கூடாது. ஓகேவா? Is not working அப்படிங்கிறது அது ஒரு கண்டினியூஸ் ஃபார்ம்ல இருக்கு வேர்ப், அவ்வளவுதான். ஓகேவா? சோ டென்ஸ் நம்ம படிப்போம் இல்லையா? So present tense, past tense, அதுல கண்டினியூஸ், பர்ஃபெக்ட், பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்லாம் படிப்போம் இல்லையா? அந்த ஃபார்ம்ல எதுல இருந்துச்சுனாலும் சரி அந்த மொத்தத்தையும் சேர்த்து தான் நம்ம என்னன்னு எடுத்துக்கணும், வேர்ப்னு எடுத்துக்கணும். ஓகேவா? வேர்ப் மோஸ்ட்லி எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து தான் வரும். ஓகே, சோ இப்போ இந்த சென்டென்ஸ்ல பாத்தீங்கன்னா he is a doctor அப்படின்னா இந்த இடத்துல இஸ் தான் மெயின் வேர்பாவே வந்திருக்கு. ஓகேவா? ஓகே, அப்ப சோ இது வந்து பாத்தீங்கன்னா SV. ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஜெக்ட். ஓகே, சோ ஒரு ஆப்ஜெக்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து இதுவும் ஒரு நவுன் ஆர் ப்ரொனவுனா தான் இருக்கும். ஓகேங்களா? சப்ஜெக்டும் ஒரு நவுன் ஆர் ப்ரொனவுன் தான், ஆப்ஜெக்டும் நவுன் ஆர் ப்ரொனவுனா தான் இருக்கும். ஓகேங்களா? பட் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா சப்ஜெக்ட் அப்படிங்கிறது அவன் தான் அந்த வேலையை செஞ்சிருப்பான். ஓகேங்களா? ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது அந்த வேலையை ரிசீவ் பண்ணிருக்கும். ஓகேவா? சப்ஜெக்ட் செஞ்சதை இது ரிசீவ் பண்ணிருக்கும். ஓகேவா? For example, she made a coffee அப்படின்னு நான் சொல்றேன் இல்லையா? இல்லைன்னா இப்ப நம்ம வேற எது வேணா எடுத்துக்கலாம். She plays cricket அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவள் விளையாடினாள். ஓகேவா? சோ அவள் விளையாடினாள். ஓகே, சோ என்ன விளையாடுனா அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆக்ஷன் ரிசீவ் பண்ணது வந்து அதுல கிரிக்கெட். ஓகேவா? சோ இது வந்து நம்ம இதை விட இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும். ஓகேங்களா? டைரக்ட் ஆப்ஜெக்டா இருந்தா என்ன அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாத்தீங்கன்னா my mom made a cake. ஓகேவா? ஆப்ஜெக்டே நம்ம ரெண்டு டைப்ஸா பிரிக்கலாம், டைரக்ட் ஆப்ஜெக்ட், இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட்னு ரெண்டா பிரிக்கலாம். ஓகேங்களா? டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும். ஓகேங்களா? My mom made a cake. எங்க அம்மா மேக் பண்ணாங்க. என்ன மேக் பண்ணாங்க? கேக் மேக் பண்ணாங்க. எனக்கு பிடிக்கும். என்ன பிடிக்கும்? அனிமல்ஸ் பிடிக்கும். ஓகேவா? சோ இந்த மாதிரி மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும். அண்ட் அது ஒரு நவுன் ஆர் ப்ரொனவுனா இருக்கும். ஓகேங்களா? இத நம்ம டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். இதே இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னா இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் மோஸ்ட்லி உங்களுக்கு எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா IODO ஃபார்ம்லாம் பார்த்திருப்போம் இல்லையா? இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட்டும் டைரக்ட் ஆப்ஜெக்ட்டும் சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கும். சரி, அப்ப இது யாரு அப்படின்னா யாரு அந்த ஆக்ஷனை, இது வந்து இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஹூம், ஓகேவா, அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும். For example, he gave me a pen அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவன் கொடுத்தான். என்ன கொடுத்தான்? பென் கொடுத்தான். அப்ப என்னங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணா பென்னுங்கிறது டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஓகேவா? யாருக்கு கொடுத்தான் அப்படின்னா எனக்கு கொடுத்தான். ஓகேவா? சோ அப்ப இது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஓகேவா? So he gave me a pen. அதே மாதிரி I lent him money அப்படின்னா நான் கொடுத்தேன், கடன் கொடுத்தேன். ஓகேவா? என்ன கொடுத்தேன்? பணம் கொடுத்தேன். அப்ப இது டைரக்ட் ஆப்ஜெக்ட். யாருக்கு கொடுத்தேன்? அவனுக்கு கொடுத்தேன். சோ அப்ப யாருக்கு, ஹூம்னா யாருக்கு அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுச்சு அப்படின்னா அதை இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? மோஸ்ட்லி நம்ம டைரக்ட் ஆப்ஜெக்ட் இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட்டும் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
அடுத்து காம்ப்ளிமெண்ட். சோ காம்ப்ளிமெண்ட் அப்படின்னா என்னன்னா, இது வந்து நம்ம ஒரு சில டைம் என்ன பண்ணுவோம்னா ஆப்ஜெக்டையும் காம்ப்ளிமெண்ட்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? மெயினா நமக்கு இதுல எல்லாம் வர பிரச்சனை இல்லை, இதுவும் ஒண்ணு. ஓகேவா? சோ நமக்கு டிஃபரன்ஸ் தெரியாது பெருசா. ஓகேவா? சோ அதாவது ஒரு சென்டென்ஸோட மீனிங்கை முழுமையடைய செய்யறது தான் நம்ம காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அதாவது என்னன்னா இந்த வேர்டு எல்லாம் இந்த சென்டென்ஸ்க்கு மீனிங்கை முழுமை அடையாது. ஓகேவா? இது கண்டிப்பா இருக்கணும். ஓகே, அப்ப எதெல்லாம் ஒரு காம்ப்ளிமெண்டா இருக்கலாம்? ஓகேங்களா? சோ அதாவது எதெல்லாம் வந்து ஒரு காம்ப்ளிமெண்டா ஆக்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அட்ஜெக்டிவ் காம்ப்ளிமெண்டா ஆக்ட் ஆகலாம். ஓகேங்களா? அட்ஜெக்டிவ்னா நம்ம இந்த என்ன சொல்லலாம்னா அட்ஜெக்டிவ்ங்கிறது ஒரு குவாலிட்டி, ஓகேவா? இல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இதோட குவான்டிட்டி. ஓகேங்களா? It is a large சிட்டின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த இடத்துல லார்ஜ் அப்படிங்கிறது சோ it's adjective. ஓகேங்களா? சோ அட்ஜெக்டிவ்ங்கிறது பேசிக்கா வந்து நமக்கு நம்ம தனியா பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு அதுல படிப்போம். ஓகேவா? இப்ப ஜஸ்ட் சும்மா சொல்றேன். நம்ம தமிழ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சொல்லுவாங்க, உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது சாலை, மிக நன்று, மிக நன்றுன்னு சொல்றோம்ல. சோ இந்த மாதிரி இருக்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அட்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அட்ஜெக்டிவ் எக்ஸாம்பிள்ஸ் வந்து பாத்தீங்க, இது வந்து நவுனை பத்தியோ இல்ல சப்ஜெக்ட பத்தியோ எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்கறத தான் அட்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். இல்ல பொதுவா சொல்லணும்னா நம்ம அட்ஜெக்டிவ் டைப்ஸ் அந்த அளவுக்கு டீப்பா போக வேண்டாம். அட்ஜெக்டிவ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அந்த ஒரு சென்டென்ஸ்ல யார பத்தி பேசிட்டு இருக்கோமோ அவங்கள பத்தின எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். இப்ப இதுல பாத்தீங்கன்னா it grew dark, அது அப்படியே இருள் சூழ்ந்ததுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப எப்படி இருந்துச்சுன்னா டார்க்கா இருந்துச்சு. He is a dentist, அவன் யாரு? டென்டிஸ்ட். அப்ப அவனை பத்தின இன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுக்குது. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ அதாவது என்ன சொல்ல வரேன்னா நமக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனை கொடுக்கும் அட்ஜெக்டிவ் அப்படிங்கிறது வந்து. இப்ப for example the weather is pleasant today அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பிளசன்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அட்ஜெக்டிவ். ஓகேவா? அந்த வெதர் எப்படி இருந்துச்சு? சோ பிளசண்டா இருந்துச்சு. இல்ல வந்து இந்த பிளசன்ட் வெதர்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல பிளசன்ட்ங்கிறது அட்ஜெக்டிவ் தான். நமக்கு இங்க காம்ப்ளிமெண்ட் ஃபார்ம்ல இப்படிதான் வரும், the weather is pleasant. ஓகேவா? அந்த மாதிரி வரும். அந்த வெதர் எப்படி இருந்துச்சு? பிளசண்டா இருந்துச்சு அப்படின்னு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கா? சோ ஒரு காம்ப்ளிமெண்ட் ஒரு அட்ஜெக்டிவா வரலாம், இல்ல ஒரு காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கிறது பேரா வரலாம். ஓகேவா? இல்ல அவங்க செய்யற பொசிஷனா இருக்கு, அவங்க இருக்க பொசிஷன் அல்லது ஒரு ப்ரொஃபஷனா இருக்கலாம், அவங்க என்ன ப்ரொஃபஷன்ல இருக்காங்க. சோ இதுல எது வேணாலும் நமக்கு பேசிக்கா காம்ப்ளிமெண்டா வரலாம். சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா it grew அப்படின்னா அந்த சென்டென்ஸ் இன்கம்ப்ளீட்டா தான் இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த டார்க் அப்படிங்கிறது வந்து டார்க்ங்கிறது அட்ஜெக்டிவ் டைப் தான். ஓகேவா?
சோ இருள் சூழ்ந்தது அப்படிங்கும் போது, சோ இந்த வார்த்தை இல்லாம வெறும் சூழ்ந்ததுன்னு சொன்னா உங்களுக்கு மீனிங் வருதா? இல்ல இல்லையா? சோ அப்ப it grew அந்த டார்க்குங்கிற வேர்டு இல்லாம இந்த சென்டென்ஸ்க்கு மீனிங் முழுமை அடையல. ஓகேவா? சோ அப்ப அதை காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? He is a scientist. Mostly இந்த பி ஃபார்ம் ஆஃப் வேர்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். Is, ஆம், வாஸ், வேர் இதெல்லாம் இருக்கு இல்லையா? சோ இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னாலே மோஸ்ட்லி அண்ட் ஆர். ஓகேவா? இந்த பி ஃபார்ம் ஆஃப் வேர்ப்ஸ் எது வந்துச்சுனாலுமே இது மட்டும்தான் வரணும். இது மெயின் வேர்பா வந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த be form of verbs is, am, are, was, were, இந்த be form of verbs main வேர்பா வருதுன்னா அதுக்கு அடுத்து வர்றது கண்டிப்பா காம்ப்ளிமெண்டா தான் இருக்கும். ஏன்னா சொல்லி பாருங்களேன், he is என்ன மீனிங் தருது? சோ அப்ப அந்த he is a dentist அப்படிங்கும் போது அந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட்டே ஆகும். அதனால அதை காம்ப்ளிமெண்ட்னு சொல்லலாம். பட் நமக்கு காம்ப்ளிமெண்ட்லயுமே ரெண்டு டைப்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அதாவது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா எஸ்விசின்னு ஒரு பேட்டர்ன் எழுதுவீங்க, இன்னொன்னு எஸ்விஓசின்னு ஒரு பேட்டர்ன் எழுதுவீங்க. ஓகேவா? அதுல எஸ்விசியை தான் சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எதை எக்ஸ்பிளைன் பண்ணும், எதை பத்தி எக்ஸ்பிரஸ் பண்ணும்னா இந்த காம்ப்ளிமெண்ட்ஸ் ஒரு சப்ஜெக்டோட குவாலிட்டி, ஐடென்டிட்டி, இல்ல அந்த சப்ஜெக்ட் என்ன நிலையில இருக்கு அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும் ஒரு சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கிறது. ஓகே, சோ அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அந்த சப்ஜெக்டை பத்தின அது என்ன குவாலிட்டியில இருக்கு, இல்ல அந்த சப்ஜெக்டோட ஐடென்டிட்டி என்ன, அந்த சப்ஜெக்ட் என்ன நிலையில இருக்காங்க அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஐ ஆம் சிந்து, என்னோட ஐடென்டிட்டி என்ன? சிந்துங்கிற identity. Okay, she is a doctor. ஓகேவா? அப்ப அவளோட ஐடென்டிட்டி என்ன? அவ ஒரு டாக்டர். ஓகேவா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரியா is angry அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அவ எப்படி இருக்கா? சோ கோபமா இருக்கா. ஓகேவா? அது அவளோட கண்டிஷன். ஓகேவா? சோ இந்த மாதிரி இல்லைன்னா அவங்களோட குவாலிட்டி எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரி ஏதாவது இருக்கும். ஓகேவா? இப்ப she is honest அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். சோ அப்ப அது குவாலிட்டி. ஓகே, சோ இந்த மாதிரி ஏதாவது குவாலிட்டி, ஐடென்டிட்டி, இல்ல அந்த சப்ஜெக்ட் என்ன நிலையில இருக்காங்க, the students are very excited அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இது எஸ்விசி. ஓகேவா? ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லும் போது சோ இந்த சென்டென்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எஸ்விசின்னு சொல்லலாம். ஓகே, சோ இது எஸ்விசி பேட்டர்ன்ஸ். ஓகேவா? இதை எஸ்விஓசி, இதுதான் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா எஸ்விஓசியையும் எஸ்விஐஓடிஓவையும் குழப்பிக்குவீங்க.
ஓகேவா? சரி, அப்ப ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இதுவும் பேசிக்கா நமக்கு என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா குவாலிட்டி, ஐடென்டிட்டி அண்ட் கண்டிஷன். ஓகேவா? சோ இதெல்லாம் தான் எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம். பட் மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஹவு அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? So answer the question how asked on the subject. ஓகேவா? அதாவது சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட்னா சப்ஜெக்டோட குவாலிட்டி என்ன, சப்ஜெக்டோட ஐடென்டிட்டி என்ன, அந்த சப்ஜெக்ட் என்ன கண்டிஷன்ல இருக்காங்கன்னு சொன்னா அது சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட். அதுவே ஒரு ஆப்ஜெக்ட் என்ன கண்டிஷன்ல இருக்காங்க, இல்ல அந்த ஆப்ஜெக்டோட ஐடென்டிட்டி என்ன, அந்த ஆப்ஜெக்டோட குவாலிட்டி என்ன, இதெல்லாம் சொன்னா அது ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட். இப்ப இந்த சென்டென்ஸ், இது நான் சொல்றது புரியலனாலும் சென்டென்ஸ் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிரும். They made her angry. Okay, அவங்க சோ அதாவது அவர்கள் அவளை கோவப்படுத்தினர். ஓகேங்களா? They made her. So இப்ப இந்த இடத்துல யாரு கோவமா இருக்கா? இவதானே. அந்த அந்த அதாவது அவளை கோவப்படுத்தினு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல கோவமா இருக்கிறது யாரு? இந்த ஹர்ங்கிற கேரக்டர் தான். ஓகேங்களா? இந்த ஹர்ங்கிற ப்ரொனவுன் தான். அப்போ ஆப்ஜெக்ட், ஓகேங்களா? இந்த இடத்துல ஹெர்ங்கிறது ஆப்ஜெக்ட். சோ ஆப்ஜெக்ட் என்ன கண்டிஷன்ல இருக்கு? ஓகேங்களா? இந்த ஹெர்ங்கிறத நம்ம ஆப்ஜெக்ட்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, தே மேடு என்ன இல்ல யாரு அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஹெர்ங்கிறத ஆன்சர் பண்ணிருச்சு. ஓகேவா? அப்ப அதை ஆப்ஜெக்ட் போட்டுருவீங்க. அந்த ஆங்கிரிங்கிறது சப்ஜெக்ட பத்தி சொல்லுதா இல்ல ஆப்ஜெக்ட பத்தி சொல்லுதான்னு பாருங்க. So they made her angry. So யாரு கோவப்பட்டா அந்த இடத்துல? அவள், ஆப்ஜெக்ட் தான் கோவப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஆப்ஜெக்டோட கண்டிஷன் தான் ஆங்கிரி. அப்ப அது காம்ப்ளிமெண்ட். இப்ப இங்க பாத்தீங்கன்னா the students elected Priya the class leader. Okay, இப்ப இங்க வந்து கிளாஸ் லீடரா எலெக்ட் ஆனது யாரு? பிரியா. சோ அப்ப ஆப்ஜெக்டோட ஐடென்டிட்டி என்ன? Class leader. அப்ப இதை ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் சம் எக்ஸாம்பிள்ஸ் பாத்தீங்கன்னா, nobody found the movie, nobody found the movie interesting அப்படிங்க இந்த சென்டென்ஸ் எடுத்துக்கலாம். நோபடிங்கிறது ஓகே, ஒரு சப்ஜெக்ட், யாருமே, ஓகே. ஃபவுண்ட் ஓகே, கண்டுபிடிக்கல. ஓகே, சோ என்ன கண்டுபிடிக்கல? படத்தை. Okay, so nobody found the movie. Okay, so SVO போட்டுருவீங்க. சோ எந்த மூவியை பத்தி இங்க பேசுறாங்க? அந்த அதாவது இந்த இன்ட்ரெஸ்டிங்னு ஒரு வார்த்தை சொல்றாங்களே, அது எதை பத்தி சொல்றாங்க? மூவியை பத்தி சொல்றாங்க. ஓகேவா? மூவி இன்ட்ரெஸ்டிங்கா இல்லையாங்கிறத பத்தி தான் அங்க பேச்சே போயிட்டு இருக்கு. அப்ப அந்த இடத்துல அது மூவி எப்படி இருந்துச்சு? இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல அப்படிங்கறது சொல்லுது இல்லையா? சோ அப்போ இந்த இடத்துல அந்த இன்ட்ரெஸ்டிங் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட். ஓகேவா? சோ இப்போ they named her daughter, they named their daughter Tara அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். They named their daughter Sara அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல தேங்கிறது சப்ஜெக்ட். சோ இது ஆக்ஷனு, சோ வேர்ப் போட்டீங்க. சோ யார நேம் பண்ணாங்க? சோ ஹூம் அப்படிங்கும் போது சோ their டாட்டர்ங்கிறது ஆப்ஜெக்ட். ஓகே, யாரோட பேர் சாரா? அந்த பொண்ணு ஆப்ஜெக்டோட ஐடென்டிட்டி தானே சாரா. சோ அப்ப இது சி. ஓகேங்களா? சோ இத SVOC அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, so subject, verb, object and complement. ஓகேவா? சோ காம்ப்ளிமெண்ட் முடிஞ்சது, இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்ஜங்க்ட். ஓகேவா? சோ அட்ஜங்க்ட் அப்படின்னா என்னன்னா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? அது சென்டென்ஸ்ல இல்லைன்னா கூட நமக்கு என்ன வரும்? மீனிங் வரும். ஓகேங்களா? மோஸ்ட்லி இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சோ எதெல்லாம் அட்ஜங்க்டா வரும்னு பாத்தீங்கன்னா அட்வர்ப்ஸ் எல்லாமே அட்ஜங்க்டா வரும். ஓகே, அப்ப நமக்கு ஒரு கொஸ்டின் வரும், அப்போ அட்வர்ப்னா என்ன? ஓகேவா? சோ அட்வர்ப் அப்படின்னா இப்ப இங்கே பாருங்க, yesterday we met at the park அப்படின்னு இருக்கு. ஓகேவா? சோ அப்போ நான் எப்ப மீட் பண்ணேன்? வென் நான் உங்களை பார்க்ல பார்த்தேன், நேத்து பார்த்தேன். ஓகேவா? சோ இது வென்னுங்கிற கொஸ்டின் ஆன்சர் பண்றது இந்த டைம் எப்ப நடந்தது அப்படிங்கறது டினோட் பண்ற மாதிரியான எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸா இருக்கும். ஓகேவா? வேர் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா நான் எங்க மீட் பண்ண உங்களை? பார்க்ல மீட் பண்ணேன். ஓகேவா? அட் the park. அப்போ எங்கங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும். ஓகேவா? அடுத்து ஒய் அப்படிங்கிற கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணும். அதாவது வந்து காரணம் சொல்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? So why we met them அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின். அதாவது he is absent due to cold. அவன் ஆப்சென்ட். ஓகேவா? அவன் ஏன் ஆப்சென்ட்? அவனுக்கு கோல்டு வந்ததுனால அவன் ஆப்சென்ட். ஓகேவா? சோ அப்ப ஒய் ஏன் அப்படின்னு காரணம் சொல்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ ஏன் அப்படிங்கிற கொஸ்டின், how எப்படி அப்படிங்கிற கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணும். ஓகேங்களா? அதாவது he won the project. ஓகேவா? அவன் ப்ராஜெக்ட் வின் பண்ணான். எப்படி வின் பண்ணா? அவனோட ஹார்ட் ஒர்க் மூலமா, பை ஹார்ட் ஒர்க் அவன் வின் பண்ணா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து he seldom reads book அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல செல்டம் அப்படிங்கிற வேர்டு நெகட்டிவ் வேர்டு. ஓகேங்களா? சோ அப்ப he seldom reads book அப்படின்னா he seldom reads book. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம செல்டம் அட்ஜங்க்ட்னு போட மாட்டோம். ஓகேங்களா? பட் பேசிக்கா இது வந்து பாத்தீங்கன்னா என்ன மீனிங் தருது அப்படின்னா, சோ how often, ஓகேங்களா, எவ்வளவு ஆஃபனா நீங்க ஒரு விஷயத்த செய்வீங்க. ஓகேவா? I go to temple frequently அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். சோ நான் how often போறேன்? ஃப்ரீக்வெண்டா போறேன். ஓகேங்களா? சோ அதை தான் நம்ம அட்ஜங்க்ட் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல அப்படிதான் வரும். அட்வர்ப் அட்வர்ப்னா நார்மலா உங்களுக்கு எங்க என்ன பொசிஷன்ல வேணாலும் அட்வர்ப் வரும். நமக்கு பேசிக்கலி அட்ஜங்க்டா வரும்போது சோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லயோ இல்ல எண்டிங்லயோ சோ இந்த மாதிரியான பொசிஷன்ஸ்ல தான் மோஸ்ட்லி வரும். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன் வந்து to what extent something is happening. ஓகேவா? எவ்வளவு எக்ஸ்டென்ட்டுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லும். ஓகேங்களா? இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணுச்சுன்னா அதை அட்ஜங்க்ட்னு சொல்லலாம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா yesterday we met at that park. ஓகேவா? சோ நேத்து நாங்க பார்க்ல மீட் பண்ணோம் அப்படிங்கும்போது சோ எஸ்டர்டேங்கிறது சாரி, அப்ப நம்ம எப்ப மீட் பண்ணோம், when we met அப்படின்னா சோ எஸ்டர்டே. ஓகே, எங்க மீட் பண்ணோம்? அட் the park. ஓகேவா? இங்க இந்த சில வேர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். So here, there, everywhere, I saw bird in the sky அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிளையிங் இன் த ஸ்கைன்னு சொல்றேன். அப்ப இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கைங்கிறது சோ எங்க பார்த்தேன்? வானத்துல பார்த்தேன். At home, I work at home அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். சோ அப்ப இந்த இடத்துல எங்க அப்படின்னா சோ வேர் அப்படிங்கிற கொஸ்டின் ஆன்சர் பண்ணுது. அண்ட் அதே மாதிரி ஹவுக்கு, வென்னுக்கு, ஒய்க்கு, சோ இது எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் பண்றது எல்லாமே நம்ம பேசிக்கா அட்ஜங்க்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, சோ இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா it is raining. ஓகேவா? It is raining அப்படிங்கிற சென்டென்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இட் அப்படிங்கறத சப்ஜெக்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். சோ இது வந்து ஆக்சிலரி வேர்பா இருக்கனால இதை தனியா பிரிச்சிடக்கூடாது. ஓகேவா? மழை பெய்தது அவ்வளவுதான், மழை பெய்து கொண்டு இருக்கிறது அவ்வளவுதான். சோ அப்ப இஸ் ரெய்னிங்கிறது இது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல, பிரசன்ட் கண்டினியூஸ் ஃபார்ம்ல இருக்கு. அப்ப இது எல்லாமே சேர்த்து ஒரு வேர்ப் தான். ஓகேவா? இப்ப I like chocolates எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐங்கிறது சப்ஜெக்ட். ஓகே, என்ன இது பிடிக்குங்கிறது வேர்பு, என்ன பிடிக்கும் என்னங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுது, அப்ப இது ஆப்ஜெக்ட். அடுத்து ஐ ஆம் அன் இந்தியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐங்கிறது சப்ஜெக்ட், ஆம்ங்கிறது வேர்பு. ஓகே, நான் என்ன சொன்னேன், is, ஆம், வாஸ், வேறு இதெல்லாமே வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அது மெயின் வேர்பா வந்துச்சுன்னா அடுத்து வர்றது கண்டிப்பா காம்ப்ளிமெண்டா தான் இருக்கும். நீங்க அப்படியும் எடுத்துக்கலாம். இல்ல நான் என்ன என்னோட ஐடென்டிட்டி என்ன, இந்தியன் அப்படிங்கறத சொல்லுதா, அப்ப ஐடென்டிட்டியை சொல்றதுனால, சப்ஜெக்டோட ஐடென்டிட்டியை சொல்றதுனால நீங்க காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, he went upstairs. ஓகேவா? ஹீங்கிறது சப்ஜெக்ட், வென்ட்ங்கிறது வேர்பு. ஓகே, எங்க போனா? வேர் he went upstairs. அப்ப வேருங்கிற கொஸ்டின் ஆன்சர் பண்ணா அது அட்ஜங்க்ட். ஓகேவா? அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, சடன்லி க்ரூ டார்க். ஓகே, திடீர்னு. ஓகேங்களா? அப்ப இது என்ன சொல்றாங்க அப்படின்னா how often இல்லைன்னா அட் what extent அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சோ அப்போ திடீர்னு நடந்துருச்சு ஒரு விஷயம். ஓகேங்களா? சோ அப்ப அந்த இடத்துல சடன்லி, இது வந்து எல்வை வரதெல்லாமே மோஸ்ட்லி அட்வர்ப் தான். ஓகேங்களா? அப்ப இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம அட்ஜங்க்ட்னு போட்டுக்கலாம். ஓகேவா? சோ சடன்லி என்ன ஆயிடுச்சு, திடீர்னு டார்க் ஆயிடுச்சு. சோ இட்டுங்கிறது சப்ஜெக்ட், க்ரூங்கிறது வேர்பு, டார்க்குங்கிறது காம்ப்ளிமெண்ட். அடுத்து father gave me a present அப்படின்னா சோ அப்பாங்கிறது சோ சப்ஜெக்ட். ஓகே, கேவ்ங்கிறது வேர்பு. யாருக்கு கொடுத்தாங்க? மீ, எனக்கு. சோ அப்போ இது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். என்ன கொடுத்தாங்க? பிரசன்ட். அப்போ அது direct object. I visit a park every day. So ஐங்கிறது subject, விசிட்ங்கிறது verb. So park, ஓகேங்களா? பார்க்க தான் விசிட் பண்றேன். சோ அப்போ இந்த இடத்துல சோ I visit, நான் விசிட் பண்றேன். என்ன விசிட் பண்றேன்? பார்க்க. அப்போ அது ஆப்ஜெக்ட். ஓகேவா? How often visit பண்றேன்? டெய்லியுமே, எவ்ரி டே நான் விசிட் பண்றேன். சோ how ஆஃபன்ங்கிற கொஸ்டின் ஆன்சர் பண்ணுது. அப்போ அது அட்ஜங்க்ட். ஓகேவா? அடுத்து normally my parents come by bus to Pondicherry. Okay, normally இந்த எல்வை எல்லாம் வந்துச்சுனாலே அது நம்ம அட்ஜங்க்ட்னு எடுத்துக்கலாம். சோ இது adjunct. My parents, so subject, இது வேர்பு. சோ இந்த இடத்துல பை பஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ எப்படி வந்தாங்க? ஓகேவா? எது மூலமா வந்தாங்க? ஓகேவா? ஹவுங்கிற கொஸ்டின் ஆன்சர் பண்ணுது. சோ அப்ப இந்த இடத்துல பை பஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சோ it's an adjunct. அடுத்து ஓகே, எங்க போறாங்க? ஓகேவா? அதாவது எங்க வர்றாங்க? சோ வேற ஆன்சர் பண்ணுது. சோ டு பாண்டிச்சேரி. சோ அப்ப இது அட்ஜங்க்ட். ஓகேவா? சோ இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா so some example sentences for sentence pattern. Okay, so பேசிக்கா நமக்கு இதுல எஸ், வி, சி, ஏ இதெல்லாம் தான் மெயின். ஓகேங்களா? அப்புறம் ஐஓடி ஆப்ஜெக்ட்ஸ் பார்த்திருப்போம். ஓகேங்களா? Subject, verb, object, complement, adjunct. So இதுதான் ஒரு சென்டென்ஸ் பேட்டர்ன் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம், காம்பனன்ட்ஸ். ஓகேங்களா? அந்த காம்பனன்ட்ஸை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படிங்கறதான் பார்த்தோம். ஓகேவா? சோ இதோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சோ நாளைக்கு என்ன பண்ணலாம்னா, சோ இதை லேர்ன் பண்ணிட்டு வாங்க. சோ நாளைக்கு என்ன பண்ணலாம்னா சம் இதுல எக்ஸசைஸ் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் கிராமர் டாபிக் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you. Thank you. Have a good day.